அப்போது கும்பமேளா நடக்கக்கூடிய அற்புதமான இடமும் இந்த கோதாவரி நதிக்கரை. பிற உயிர்கள்கிட்ட நாம் கருணை காண்பிப்பதும் தான் அப்படின்ற அகந்தை இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு உணர்த்தியவர் கௌதம ரிஷி இல்லையா? நல்லோர்களுக்கு சேவை செய்வது நமக்கு மேலும் நன்மையை தரும் அப்படின்னு தான் சிவபுராணம் சொல்லுது. அது கௌதம ரிஷி சொன்னார். எப்பெல்லாம் நாம் ஒருத்தருக்கு நல்லது செய்கிறோமோ, அதுவும் நல்லோர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது, நல்லோர்களுக்கு சேவை செய்யும் பொழுது நமக்கு அது மிகப்பெரிய பலனை தரவல்லது அப்படின்னு சொல்கிறாரு கௌதம ரிஷி சிவபெருமான் கிட்ட சொன்னதாக உள்ளது. நாமும் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்த பிறவிலேயோ எந்த பிறவிலேயோ பாவம் செஞ்சிருப்போம் அப்படின்னா அந்த பாவம் கரைவதற்கும் நாமும் ஒரு முறை மகாராஷ்டிரா அருகில் நாசிக்கில் இருக்கக்கூடிய trimbakeshwar ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் செய்து வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெறுவோம்.